Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் அதே மாதிரி கல்யாணத்துலலாம் வைக்கக்கூடிய பரிமாறக்கூடிய பிசிமில்லாபாத், அதாவது சாம்பார் சாதம், இது எப்படி செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டரை டம்ளர் வந்துட்டு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பருப்புன்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் வைஸ் நமக்கு நல்லாயிருக்கும். எப்பயுமே ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பருப்பு அந்த மாதிரி ரேஷியோவில் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் 2.5 டம்ளர் அரிசி, 1.25 டம்ளர் பருப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அது ஒரு சைடு இருக்கட்டும், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஊறணும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு குக்கர் எடுத்து ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் சேர்ந்து பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துருக்கேன். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் ஈக்குவல் போர்ஷனில் சேர்க்கும்போது தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் சாப்பாட்டுக்கு. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் வந்துட்டு 15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் இதை வந்துட்டு கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம காயை ஆட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு பாதி முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அவரைக்காய் வந்து ஒரு 10 அவரைக்காய், ஒரே ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 3லேருந்து 4 கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன சைஸு முள்ளங்கியையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 6லேருந்து 7 பீன்ஸை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காய் வந்துட்டு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு பட்டாணி கிடச்சிதுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு சாம்பார் சாதத்துக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வேக போட்டுக்கோங்க. எனக்கு வந்துட்டு குக்கரில் வந்துட்டு ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது வந்துட்டு குக்கர் பத்தாது. ஸோ அதனால் நான் காயை ஒரு இதுலேயும் குக்கரில் வந்துட்டு அரிசியும் வந்துட்டு வேக போடலான்னு பாத்திரத்தை வந்து மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சிச்சு. நல்லா காய் வந்துட்டு வேகிற சமயத்தில் நம்ம வந்துட்டு இப்போ இதுக்கு வந்து மசாலா சேர்க்கணும். நம்ம வீட்டில் அரைப்போல் நார்மலாக குழம்பு மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் வேக விடலாம். இப்போ ஒரு சைடு நம்ம ரைஸை வந்துட்டு வேக போட்டுடலாம். அரிசி பருப்பையும் நல்லா கலந்து கழுவி அதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா குழைவாக நமக்கு கிடைக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் கலந்து விட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்களோட ரைஸை பொறுத்து எந்த அளவுக்கு உங்கள் ரைஸ் வந்துட்டு குழையுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. எந்த வந்துட்டு ஒரு 3 விசில் விட்டாலே நல்லா குழஞ்சிரும். நான் 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா நமக்கு லிக்விடாக கிடைக்கும். ஸோ இப்போ இதை எல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாய் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கடுகு, ஒரு 3லேருந்து 4 வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்துலேருந்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம்ல நம்ம காய்கறி மசாலா, அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதில் ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா கொதி வந்தம்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை வந்து நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வேக வச்சு வச்சுருக்க ரைஸை சேர்த்து நல்லா கிண்டி விட்டோன்னா நம்மளோட பிசிமிலாபாத் முக்கால்வாசி ரெடி ஆகிடும். எல்லாம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துட்டு ஊற வச்சு அதை வந்துட்டு லாஸ்ட்டாக சேருங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா ரைஸு காய் எதுவுமே வேகாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா கலரி விட்டு இறக்கிட்டா நம்மளோட பிசிமிலாபாத் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sousika samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். பாய்.